வணக்கம், நான் சக்திவேல் ரங்கநாதன், அரசு பதிவு பெற்ற கட்டுமான பொறியாளர், சென்னை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது நம்ம குழி கணக்கு அளவு பார்க்கும்போது 56 அடிக்கு 30 அடி அப்படின்ற சைஸ் கணக்கு பண்ணும்போது நமக்கு 1680 ஸ்கொயர் ஃபீட் வருது. இதை நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 209 குழி வரும். ஸோ 209 குழி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கர்ப்பமனை 1 அப்படின்னு வரும். 1ங்கிறது கருடமனை தான். இது எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் இது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது வயது பொருத்தம் சொல்லுவாங்க. வயது பொருத்தம் பொறுத்த வரைக்கும் 43 தான் இருக்குது. நமக்கு 45 அதை விட கம்மியாக வந்தது அப்படின்னா அதை வந்து உபயோகிக்கக்கூடாது. ஸோ அதனால் இதை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக இந்த 30 அடி அப்படின்ற அளவில் நம்ம ஒரு 3 இன்ச்சு 3 இன்ச்சு 3 இன்ச்சாக இன்க்ரீஸ் பண்ணால் எந்த மாதிரி வருது அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். எக்ஸாம்பிள் 30 அடி 3 இன்ச்சுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி குழி பொருத்தம் வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். அல்லது 30 அடி 6 இன்ச்சுக்கு யூஸ் பண்ணால் என்ன மாதிரி குழி கணக்கு வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் 56 அடியை சேஞ்ச் பண்ணாமல் 30 அடி 30 அடியை சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 56 அடிக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் மினிமம் செட் பேக்கு 2 அடி தான் விட்டுருக்கோம். பட் ஆனால் டாப்பில், அதாவது நார்த்து சைடும் சவுத் சைடும் பார்த்தீங்கன்னா நம்ம செட் பேக் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஸோ அதனால தான் வந்து நம்ம 56 அடியை டிஸ்டர்ப் பண்ணாமல் 30 அடியை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமா செக் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம 30 அடிக்கு பார்க்கும்போது நமக்கு குழி கணக்கு தப்பாக வந்தது. அதை வந்து நம்ம 30 அடி 3 இன்ச்சுக்கு செக் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 211 குழி வருது. ஸோ 211 குழியில் பார்த்தீங்கன்னா கர்ப்பமனை 3 இருக்குது. 3ங்கிறது சிம்மமனை. ஆனால் வரவு செலவு பார்க்கும்பொழுது வரவை விட செலவு அதிகமாக இருக்குது. அதனால் இதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது 56 அடிக்கு 30 அடி 6 இன்ச்சு அப்படின்ற சைஸில் நம்ம மனைக்குழி கணக்கு பார்க்க போகிறோம். இதை நம்ம செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கர்ப்பமனை பசுமனையே வந்துருச்சு. வரவை விட செலவு கம்மியாக தான் இருக்குது. அதாவது வரவோட பொருத்தம் பார்க்கும்போது 12ம் செலவோட பொருத்தம் பார்க்கும்பொழுது 7 தான் இருக்குது. ஸோ வரவை விட செலவு கம்மியாக இருக்கிறதுனால இதுவும் நல்ல மனை பொருத்தம். வயது பொருத்தமும் 51 இருக்குது. ஸோ 9க்கு 11 பொருத்தம் இது இருக்கிறதுனால இதை நாம் உபயோகிக்கலாம். ஸோ வாஸ்துக்காக டிராயிங் பார்க்குறவங்க 56க்கு 30 அடி அப்படின்ற அளவுலேயும், மனைக்குழி கணக்கு அப்படின்னு பார்க்குறவங்க 56 அடிக்கு 30 அடி 6 இன்ச்சு அப்படின்ற அளவுலேயும் நம்ம வீட்டோட வரைபடத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த 6 இன்ச்சு நாம் பெட்ரூமில் இன்க்ரீஸ் பண்ணி 11 அடி 3 இன்ச்சு அப்படின்ற சைஸில் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிளானில் பொறுத்த வரைக்கும் நமக்கு போர்வெல், சம்ப், செப்டிக் டேங்க் எங்கெங்கே ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர்வெல் அண்டு சம்பு ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இதனுடைய சவுத் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம செப்டிக் டேங்க் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணவும். நன்றி, வணக்கம்.